வணக்கம், இது ஐபிசி தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை ஜனாதிபதியாக்கும் முயற்சியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, பொது வேட்பாளர் கொள்கையும் ஏமாற்று நடவடிக்கை என கஜேந்திரன் குற்றச்சாட்டு. ரணிலின் வடக்கு பயணத்தில் சுமந்திரனின் அசாதாரண பிரசன்ன நிலையில் விமர்சனம். ரணிலை ஆதரிக்கும் நகர்வு அல்ல என சுமந்திரன் விளக்கம். ரணிலுக்கு போட்டியாக அனுரவும் வடக்கிற்கு பயணம், மன்னாரில் மக்கள் சந்திப்பு. இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் ஆறாம் கட்ட வாக்களிப்பு. டெல்லியில் உள்ள ஏழு தொகுதிகள் உட்பட ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு. ரஃபா மீதான இஸ்ரேலிய நடவடிக்கையை நிறுத்த பணித்த அனைத்துலக நீதிமன்றம். நீதிமன்ற தீர்ப்பிற்கு டெல்லவி இணங்கும் சாத்தியமில்லை.
தொடர்வது விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மீண்டும் ஜனாதிபதியாக்கும் செயற்பாட்டை தமிழ் தேசிய கூட்டமைப்பு முன்னெடுப்பது வெட்ட வெளிச்சமாகியுள்ளதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி விமர்சித்துள்ளது. தமிழ் பொது வேட்பாளர் விடயத்தில் கூட தமிழ் தேசிய கூட்டமைப்பு ரணிலுக்கு ஆதரவான கொள்கையை பின்பற்றும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் சுட்டிக்காட்டினார். ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் வடக்கு பயணத்தில் எம் ஏ சுமந்திரன் கலந்து கொண்டு ரணிலுக்கு ஆதரவாக கருத்து வெளியிட்டிருக்கும் நிலையில் ஐபிசி தமிழ் செய்திகளுக்கு செல்வராசா கஜேந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
விக்ரமசிங்க தமிழ் தேசத்திற்கு எதிராக அவருடைய அரசு செய்கின்ற கட்டமைப்பு சார் இன அழிப்புகளுக்கு வெள்ளையடித்து அவர் ஒரு நியாயமான முறையில் ஒரு அபிவிருத்தி சார்ந்த செயல்பாடுகளையே மேற்கொண்டு வருவதாக ஒரு தோற்றப்பாட்டை சர்வதேச மட்டத்திலே காட்டி அவருக்கான அந்த சர்வதேச உதவிகளை பெற்றுக் கொடுப்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. கடந்த காலத்திலே பல சந்தர்ப்பங்களில், நாலு வருடங்களில் பல சந்தர்ப்பங்களிலே, குறிப்பாக ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவியேற்ற பிற்பாடு அல்லது பிரதமராக பதவியேற்று பிறகு ஜனாதிபதியாக பதவியேற்ற சந்தர்ப்பங்களில் போது ரணில் விக்ரமசிங்கவை வந்து ரணில் ராஜபக்சே என்று சொல்லி விமர்சித்தவர்கள், ரணில் நாட்டை அழிக்கப் போகிறார், மக்கள் ஆணையற்றவர் என்று சொல்லி எல்லாம் விமர்சித்தவர்கள் இன்று போய் அவருடைய வருகையின் பொழுது அவரோடு குந்தியிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு இந்த இடைப்பட்ட காலப்பகுதியிலே அவர் என்ன விதமான முன்னேற்றத்தை காட்டியிருக்கிறார் என்பதை அவர்கள் தெளிவுபடுத்த வேண்டும். தேசிய கூட்டமைப்புக்குள் பிளவு என்று சொல்லப்படுவது பொய். அந்த பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் உட்பட பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த கணம் வரை சம்பந்தனுடைய தலைமையில் தமிழரசு கட்சியின் கீழே தான் நாடாளுமன்றத்திலே நாடாளுமன்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் ஒரு துரோகத்தனமான முடிவுகளை தமிழ் மக்களுடைய நலன்களுக்கு எதிராக எடுக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் ஒட்டுமொத்தமாக தங்களை இனங்கண்டு விடக்கூடாது என்பதற்காக அவர்கள் குழுக்களாக பிரிந்திருப்பதாக ஒரு தோற்றப்பாட்டை காட்டிக் கொள்கின்றார்கள். இந்த இவர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து இந்திய மேற்குக்கு சார்பான ஒருவரை ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல வைப்பதற்கான நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையிலே இன்று தமிழ் மக்கள் ரணில் மீதும் பொறுப்படைந்து சஜித் மற்றும் அனுரகுமார மீதும் பொறுப்படைந்திருக்கின்ற நிலைமையிலே மக்களை வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்ல தூண்டுகின்ற ஒரு செயல்பாடாகத்தான் இவர்கள் பொது வேட்பாளர் தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த பொது வேட்பாளரும் இந்த அணியும் பொறுத்த நேரத்திலே தேர்தல் நெருங்குகின்ற பொழுது இந்தியாவுக்கு சார்பான ஒருவருக்கு வாக்களிக்குமாறு கூறி அவர்கள் அந்த நிலைப்பாடுகளில் இருந்து பின்வாங்கிக் கொள்வார்கள்.
ஸ்ரீலங்கா அரசு தலைவரின் வடக்கு பயணத்தில் இடம்பெற்ற நிகழ்வுகளில் தமிழரசு கட்சி பிரமுகர் சுமந்திரன் அதிகமாக தென்பட்டமையும் யாழ்ப்பாணத்தில் அவர் ரணிலை பாராட்டி வெளியிட்ட கருத்துக்களும் சமூக வலைதளங்களில் எதிர்வினைகளை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக சுமந்திரன் தனது சமூக வலைதளத்தில் ஒரு பதிவை இட்டுள்ளார். இன்று கிளிநொச்சி மருத்துவமனையில் இடம்பெற்ற ரணிலின் நிகழ்வில் கிளிநொச்சியை தளமாக கொண்ட உறுப்பினரான ஸ்ரீதரனை காண முடியவில்லை என எமது கிளிநொச்சி செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
அரச தலைவர் ஊடகப் பிரிவை தவிர்ந்த ஏனைய ஊடகங்களுக்கும் மற்றும் அறவழி போராட்டங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் ஸ்ரீலங்கா அரச தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு பயணம் தொடரும் நிலையில் நேற்று யாழ்ப்பாணத்திலும் இன்று கிளிநொச்சியிலும் இடம்பெற்ற நிகழ்வுகளில் ரணில் அமர்ந்திருந்த முன் வரிசையில் தமிழரசுக் கட்சி பிரமுகர் சுமந்திரனின் பிரசன்னம் இடம்பெற்றமையும் யாழ்ப்பாணத்தில் அவர் ரணிலை பாராட்டி வெளிப்படுத்திய கருத்துக்களும் சமூக வலைத்தளங்களில் எதிர்வினைகளை ஏற்படுத்தியிருந்தன. ரணில் பிரதமராக பதவி வகித்த காலம் முதல் அவர் வடக்கு கிழக்கின் அபிவிருத்திக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர் யாழ் மாவட்ட அபிவிருத்தியிலும் ரணில் விசேட கவனம் செலுத்தியுள்ளதாக தெரிவித்திருந்தார். இதேபோல இன்று கிளிநொச்சி மருத்துவமனையில் இடம்பெற்ற நிகழ்விலும் ரணில் அமர்ந்திருந்த முன்வரிசையில் சுமந்திரனும் அமர்ந்திருந்தார். ஆனால் கிளிநொச்சியை தளமாக கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினராக ஸ்ரீதரனை இந்த விழாவில் காண முடியவில்லை என எமது கிளிநொச்சி செய்தியாளர் சிவா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ரணிலின் விழாக்களில் இடம்பெற்ற தனது பிரசன்னம் தொடர்பான கருத்துக்களுக்கு தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிலளித்த சுமந்திரன் தனது தேர்தல் மாவட்டத்தில் நிகழும் அரச நிகழ்வுகளில் தான் பங்கு பற்றியமை ரணில் விக்ரமசிங்கவை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் வேட்பாளராக ஆதரிக்கும் செயல் அல்லவென குறிப்பிட்டிருப்பது சுட்டிக்காட்டத்தக்கது.
இலங்கையில் யுத்தம் இடம்பெற்றதற்கு முன்னர் காணப்பட்டதை விட தற்போது கிளிநொச்சி மாவட்டம் அதிகளவு அபிவிருத்தி அடைந்து வருவதாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே சுட்டிக்காட்டினார். கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையின் பெண்களுக்கான சிறப்பு சுகாதார நிலையத்தை திறந்து வைத்ததன் பின்னர் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் உரையாற்றும் போதே ரணில் விக்ரமசிங்கே இதனை தெரிவித்துள்ளார்.
මෙතන සහභාගී වෙන්න.
இலங்கையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரையான நல்லாட்சி காலப்பகுதிக்குள் ஆரம்பிக்கப்பட்ட பல திட்டங்கள் தற்போது நிறைவு செய்யப்பட்டுள்ளன. இந்த திட்டங்களை நிறைவு செய்வதற்கு நெதர்லாந்து அரசாங்கத்தின் உதவியை நாம் நாடியிருந்தோம். எனினும் கொரோனா தொற்று மற்றும் பொருளாதார நெருக்கடிகள் காரணமாக குறித்த திட்டங்களை நிறைவு செய்வதில் தாமதங்கள் ஏற்பட்டன. மருத்துவ கட்டடங்களை திறந்து வைக்க தற்போது முடியுமானதை முன்னிட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கிளிநொச்சி மாவட்டம் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டும், இதுவே எனது தேவை.
மாங்குள பிரதேசத்தில் முதலீட்டு வலயத்தை உருவாக்கி இந்த பிரதேசங்களை அபிவிருத்தி செய்ய திட்டமிட்டுள்ளோம். அத்துடன் இங்கு வலுசக்தி திட்டத்தை மீள உருவாக்குவதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதுடன் கிளிநொச்சியில் இவ்வாறான செயற்திட்டத்தை ஆரம்பிப்பதற்கான அனுமதியும் ஏற்கனவே வழங்கப்பட்டுள்ளது. இந்த பிரதேசங்களில் உள்ள காணி பிரச்சினைகள் மற்றும் காணாமல் போனோர் பிரச்சினை தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். இன்று நிர்மாணிக்கப்பட்டுள்ள பெண்களின் சுகாதார தேவைகளுக்கான நிலையத்தை நாட்டு பெண்களுக்காக செய்யப்படும் ஒரு சிறந்த பணியாக அறிமுகப்படுத்த முடியும். பெண்களுக்காக மேலும் பல்வேறு சிறப்பு நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம். நம் நாட்டில் பெண்களின் உரிமைகளை பாதுகாக்க எந்த சட்டமும் இருக்கவில்லை. அரசியல் ஜாப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் மாத்திரமே இதுவரை நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகின்றன. எனவே பெண்களுக்காக இரண்டு புதிய சட்டமூலங்களை தற்போது நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளோம். பெண்களை வலுவூட்டும் சட்டத்தின் கீழ் பெண்களை வலுவூட்ட தேவையான நிபந்தனைகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. மேலும் அந்த நிபந்தனைகளை நடைமுறைப்படுத்த தனியார் ஆணைக்குழு நியமிக்கப்படும். மேலும் இந்த ஜூன் மாத இறுதிக்குள் ஆண் பெண் சமூகத்தன்மை சட்டமூலத்தை நிறைவேற்ற எதிர்பார்க்கின்றோம். இந்த வரைவு தற்போது நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதுடன் நீதிமன்ற நடவடிக்கைகள் நிறைவடைந்த பின்னர் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். யாரும் அதற்கு எதிராக இருப்பார்கள் என்று நான் நினைக்கவில்லை.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு பயணத்தையொட்டி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் வடக்கின் மன்னார் நகரில் இன்று மக்கள் சந்திப்பில் ஈடுபட்டுள்ளார். இதன்போது மன்னார் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளுக்குரிய தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் தீர்வு வழங்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் இந்த வருட இறுதியில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் வரவுள்ள நிலையில் தமிழர்களின் வாக்குகளை குறிவைக்கும் வகையில் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்தி தனது நகர்வுகளை தீவிரப்படுத்துவது தெரிகின்றது. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கவின் வடக்கு பயணத்தை ஒட்டி தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவும் வடக்கின் மன்னார் நகரில் மக்கள் சந்திப்புகளில் ஈடுபட்டுள்ளார். மன்னார் நகரசபை மண்டபத்தில் இன்று மாலை மக்கள் சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதன்போது மன்னாரில் முன்னெடுக்கப்படும் காற்றாலை திட்டம், கனியமணல் அகழ்வு உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகளுக்கு தமது ஆட்சியில் தீர்வு பெற்றுக் கொடுக்கப்படும் என உறுதியளித்துள்ளார்.
இலங்கையில் இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் ஈழத்தமிழினத்தின் வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக அமைய வேண்டும் என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் தமிழர் பொது வேட்பாளர் ஒருவர் களமிறங்குவது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ரா சம்பந்தன் வெளியிட்ட கருத்துக்கு பதிலளிக்கும் வகையில் சிவாஜிலிங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
உலக சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் இணைந்த வடக்கு கிழக்கு சமஷ்டி முறையிலான அதிகார பகிர்வுடன் கூடிய தீர்வு என்பது தான் சர்வதேச மட்டத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமும் ஸ்ரீலங்கா அரசாங்கமும் இணங்கிக் கொண்ட விடயம் என அண்மையில் இலங்கை தமிழரசு கட்சியின் சிரேஷ்ட தலைவர் ர சம்பந்தன் கூறியிருந்தார். இதற்கு பாதிப்பு ஏற்படுத்தும் வகையில் முடிவு எதனையும் தமிழர் பொது வேட்பாளர் விடயத்தில் எடுக்கக்கூடாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா அரசு இன்னமும் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை ஈழத்தமிழர்களின் இன பிரச்சினைகளுக்கான தீர்வாக கொண்டுள்ளது என்பது அடிமுட்டாள்தனமான நம்பிக்கை என தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் நாயகமும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் உள்ளக சுயநிர்ணய உரிமை என ஐக்கிய நாடுகள் சபையின் நியமனங்களின் அடிப்படையிலோ அல்லது சர்வதேச சட்டங்களிலோ கிடையாது எனவும் சுயநிர்ணய உரிமை மாத்திரமே குறிப்பிடப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் இடம்பெயர்ந்துள்ள நிலையில் பொதுமக்கள் வாக்கெடுப்பை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நடத்த முடியாது என சம்பந்தன் கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையினால் அல்லது சர்வதேச சமூகத்தினால் நடத்தப்படும் சுதந்திரத்துக்கான பொதுமக்கள் வாக்கெடுப்பில் புலம்பெயர் மக்கள் தாங்கள் வாழும் நாடுகளிலிருந்தே வாக்களிக்க முடியும் எனவும் சிவாஜிலிங்கம் தெரிவித்துள்ளார். இலங்கை தீவிற்கு சுதந்திரம் கிடைத்தது என்று கூறப்பட்டு எழுபத்தைந்து ஆண்டுகள் கடந்தும் இலங்கை குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டு ஐம்பது ஆண்டுகள் கடந்தும் இனிமேல் இலங்கை அரசு ஈழத்தமிழ் மக்களுக்கு அரசியல் தீர்வை தரும் என நம்புவது பைத்தியக்காரத்தனமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஈழத்தமிழ் மக்களுக்கு உள்ளக சுயநிர்ணய உரிமை மறுக்கப்பட்டால் எமக்கு வெளியக சுயநிர்ணய உரிமையை கோரும் உரித்து உண்டு என சம்பந்தன் கூறி வருவதாகவும் ஈழத்தமிழினம் அழிந்ததன் பின்னர் தான் சம்பந்தன் வெளியக சுயநிர்ணய உரிமையை கோரப் போகிறாரா எனவும் சிவாஜிலிங்கம் கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த பின்னணியில் ஐக்கிய நாடுகள் சபையின் உதவியுடன் அல்லது சர்வதேச சமூகத்தினரால் நடத்தப்படும் பொதுமக்கள் வாக்கெடுப்பை தமிழ் மக்கள் கோருவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த செய்தியில் சர்வதேச சமூகத்திற்கு இலங்கையில் நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் மூலம் சொல்லப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி மற்றும் மக்கள் விடுதலை முன்னணியின் உறுப்பினர்கள் சிலர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான நந்தசேன ஹேரத் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்கும் நோக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு வடமத்திய மாகாண சபை உறுப்பினராக கடமையாற்றியதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்காம் ஆண்டு பொலனறுவை மாவட்டத்திலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டிருந்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு உணவு வர்த்தக தொடர்பான பிரதி அமைச்சராகவும் இவர் பணியாற்றியிருந்தார். அத்துடன் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மகாபலி அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளருமான தினக் மகலேஹம்ப இன்று ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார். இவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு வடமத்திய மாகாண சபை உறுப்பினராக கடமையாற்றியதுடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி நான்காம் ஆண்டு மினேரியா தேர்தல் தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்தி ஏழு வருடங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக கடமையாற்றியிருந்தார். மக்கள் விடுதலை முன்னணியின் பொலனறுவை மாநகர சபையின் வேட்பாளரான எச் சமந்த பண்டாரவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிற்கு தனது ஆதரவை தெரிவிக்கும் நோக்கில் இன்று ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார்.
திருகோணமலை சல்லிக்கடற் பகுதியில் இரண்டு தமிழ் களித்தொழிலாளர்கள் காணாமல் போயிருக்கும் நிலையில் அவர்களை மீட்பதற்கு ஸ்ரீலங்கா அரசு துறைசார் அதிகாரிகள் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என சட்டத்தரணி சுகாஸ் குற்றம் சுமத்தினார். காணாமல் போனவர்கள் தமிழ் கடற்தொழிலாளர்கள் என்பதால் துறைசார் அதிகாரிகள் அசமந்த போக்குடன் செயற்படுவதாக திருகோணமலையில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கேள்வி எழுப்பினார்.
சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி மலை தொடர் ஒன்றிலிருந்து காணாமல் போயிருந்தார். அவரை மீட்பதற்கு உடனடியாகவே ஹெலிகாப்டர்கள் பறந்தன. தென்னிலங்கை கடற்பரப்பில் பல சிங்கள மீனவர்கள் காணாமல் போன பொழுது அவர்களை மீட்பதற்காக ஹெலிகாப்டர்கள் விரைந்தன. ஆனால் இரண்டு அப்பாவி தமிழ் மீனவர்கள் காணாமல் போய் ஐந்து நாட்களாகிவிட்டது. இற்றை வரை ஒரு ஹெலிகாப்டர் தன்னும் செல்லவில்லை. தேடுவதற்காக எந்த ஒரு விமானங்களும் செல்லவில்லை. ஏன்? அவர்கள் தமிழர்கள் என்பதாலா? இது இலங்கை அரசினுடைய பட்டவர்த்தமான இனப்பாகுபாட்டை தெளிவாக காட்டுகிறது. சிங்கள மீனவர்களுக்கு ஒரு பொறிமுறை, தமிழ் மீனவர்களுக்கு ஒரு பொறிமுறை. சிங்கள மீனவர்களோ வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோ காணாமல் போனால் அவர்களை தேடுவதற்கு ஹெலிகாப்டர்களும் விமானங்களும் பறக்கும், உடனடியாகவே பறக்கும். ஆனால் தமிழ் மீனவர்கள் காணாமல் போனால் படகுகள் அஞ்சு நாளைக்கு பிறகுதான் தேட போகும். இதுதான் தமிழர்களுக்கு இந்த அரசு காட்டுகின்ற பாரபட்சம், பாகுபாடு. ஆகவே நாங்கள் இலங்கை அரசிடம், அரசாங்கத்திடம் உடனடியாக முன்வைக்கின்ற கோரிக்கை, இனி என்றாலும் அஞ்சு நாள் போட்டது அவர்கள் கடலுக்குள்ள சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்களா அல்லது அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று அறியாமல் குடும்பத்தவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி என்றால் அஞ்சு நாட்கள் கடந்ததுக்கு பிறகு என்றாலும் உடனடியாக ஹெலிகாப்டர்களை அனுப்பி தேடுங்கள். தமிழர்களை தொடர்ந்தும் வதைத்து சித்திரவதை செய்து அப்பாவி இரண்டு மீனவர்களது உயிர் போவதற்கு காரணகர்த்தாக்கள் ஆகிவிடாதீர்கள். ஆகவே உடனடியாக அந்த மீனவர்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று இலங்கை அரசிடம் கூறுகிறோம். சர்வதேச சமூகமும் மனித உரிமைகள் பற்றி பேசுகின்ற அமைப்புகளும் இலங்கை அரசு எவ்வாறு தமிழ் மீனவர்களினுடைய விடயத்தை கையாளுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி நிற்கிறோம்.
நுவரேலியா பிரதேச கல்வி பணிமனையில் தமிழ் பாடசாலை அதிபர்களுக்கு சிங்கள மொழியில் கடிதங்கள் அனுப்பப்பட்டமைக்கு விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் தமிழ் மொழியில் அனுப்பப்பட்ட கடிதங்கள் தற்போது சிங்கள மொழியில் அனுப்பப்படுவதாக பாடசாலை அதிபர்கள் குற்றம் சுமத்தினர்.
நுவரெலியா வலய கல்வி பணிமனையின் பணிப்பாளர் அதிபர்களுக்கான கூட்டம் நடைபெறுகின்றமை தொடர்பாக தமிழ் பாடசாலை அதிபர்களுக்கு சிங்கள மொழியில் அறிவிக்கப்பட்டிருக்கின்றமை தொடர்பாக தமது அதிருப்தியை அதிபர்கள் வெளியிட்டுள்ளனர். இந்த விடயம் தொடர்பாக நுவரேலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றுள்ளதாகவும் அண்மை காலமாக அநேகமான கடிதங்கள் கிடைக்கப்பெறுவதாகவும் அதிபர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். கடந்த காலங்களில் கடமையிலிருந்த பல வலய கல்வி பணிமனையின் பணிப்பாளர்கள் தமிழ் மொழியில் கடிதங்கள் உட்பட அனைத்து விடயங்களையும் தமக்கு அறிவித்திருந்தனர் எனவும் புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள வலய கல்வி பணிப்பாளர் தொடர்ந்தும் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் அதிபர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். தற்போது அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் கூட்டம் இடம்பெறுகின்ற திகதி குறிப்பிடப்படாமல் சிங்கள மொழியில் அனுப்பப்பட்டுள்ளமை சீற்றத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் கல்வி பணிமனையினூடாக அனுப்பி வைக்கப்படுகின்ற கடிதங்கள் எந்தவித பொறுப்பு கூறலுமின்றி அனுப்பி வைக்கப்படுகின்றமை தொடர்பாக தமது அதிருப்தியை வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சம்பவம் தொடர்பாக கல்வி பணிமனையின் அதிகாரிகளிடம் தொடர்பு கொண்டு கேட்டபொழுது கூட்டத்தை தாங்கள் இடைநிறுத்துவதாகவும் அடுத்த கூட்டம் தொடர்பாக இரண்டு மொழிகளிலும் அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது.
இலங்கையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நாற்பத்தி மூன்று பாகிஸ்தான் பிரஜைகள் நாடு கடத்தப்படவுள்ளதாக அந்த நாட்டு உள்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கான ஸ்ரீலங்காவின் உயர்ஸ்தானிகர் மற்றும் அந்த நாட்டு உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கிடையில் நடைபெற்ற சந்திப்பை தொடர்ந்து குறித்த தரப்பினரை விடுதலை செய்வது தொடர்பான தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்காக இலங்கையில் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாகிஸ்தானிய பிரஜைகளை நாடு கடத்துவது தொடர்பில் பல சுற்று பேச்சுவார்த்தைகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த பேச்சுவார்த்தைகளின் சாதகமான தீர்வாக இரண்டு நாடுகளிலும் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ளவர்களை அந்தந்த நாடுகளுக்கு நாடு கடத்தும் நடவடிக்கைக்கு இணக்கம் காணப்பட்டுள்ளது. இதன்படி ஸ்ரீலங்காவின் சிறைச்சாலைகளில் உள்ள நாற்பத்தி மூன்று பாகிஸ்தானிய கைதிகள் பாகிஸ்தானுக்கு திருப்பி அனுப்பப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பாகிஸ்தானுக்கான ஸ்ரீலங்காவின் உயர்ஸ்தானிகர் மற்றும் அந்த நாட்டு உள்துறை அமைச்சர் ஆகியோருக்கிடையிலான சந்திப்பின் போது இருதரப்பு உறவை மேம்படுத்துவது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. மேலும் பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கைகள் ஆகியவற்றில் ஒத்துழைப்பை அதிகரிப்பது தொடர்பிலும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது.
இலங்கைக்கு பயணம் செய்யும் சுற்றுலா பயணிகளுக்காக தற்போது அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள புதிய நுழைவு விசை தொடர்பான மாற்றங்களை சுமூகமான முறையில் மாலைதீவு பயணிகள் பின்பற்றுவது உறுதி செய்யப்படும் என அந்த நாட்டு உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட நுழைவு விசை மாற்றங்கள் குறித்து மாலைதீவு பயணிகளுக்காக அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ரணிலை ஜனாதிபதியாக்கும் முயற்சியில் தமிழ் தேசிய கூட்டமைப்பு, பொது வேட்பாளர் கொள்கையும் ஏமாற்று நடவடிக்கை என கஜேந்திரன் குற்றச்சாட்டு. ரணிலின் வடக்கு பயணத்தில் சுமந்திரனின் அசாதாரண பிரசன்ன நிலையில் விமர்சனம். ரணிலை ஆதரிக்கும் நகர்வு அல்ல என சுமந்திரன் விளக்கம். ரணிலுக்கு போட்டியாக அனுரவும் வடக்கிற்கு பயணம், மன்னாரில் மக்கள் சந்திப்பு. இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் ஆறாம் கட்ட வாக்களிப்பு. டெல்லியில் உள்ள ஏழு தொகுதிகள் உட்பட ஐம்பத்தி எட்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவு. ரஃபா மீதான இஸ்ரேலிய நடவடிக்கையை நிறுத்த பணித்த அனைத்துலக நீதிமன்றம். நீதிமன்ற தீர்ப்பிற்கு டெல்லவி இணங்கும் சாத்தியமில்லை.
இத்துடன் ஐபிசி தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகின்றது. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.